ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வஜ்ஞோ ந நவேத தஸ்ய கருணராச்சேருபேக்ஷா குதः சர்வே ச கிம் அசௌ ந சக்ஷ்யதி பரித்ராதும் ததாபி பிரபுः சர்வான் ரக்ஷதி யத்கடாக்ஷகணிகாபேக்ஷீ நரானுத்தரன் சம்சாராம்புனிதே ச ஏவ ஹி குரு சர்வோத்தரம் தைவதம். அனைத்தும் அறிந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் துயரப்படுவது தெரியாமல் இல்லை. கருணைக்கடலாகி அவன் நம்மை கைவிடுவதில்லை. அனைத்து வல்லமையும் கொண்ட அவன் நம்மை காக்க திறன் இல்லாதவன் அல்லன். ஆனால் அவன் யதிராஜரின் கருணை நிறைந்த பார்வை சம்சாரத்தில் சிக்கித் தவிக்கும் நம்மீது விழ வேண்டும் என்று காத்திருக்கிறான். இதன் மூலம் தன்னை விட உயர்ந்தவர் யதிராஜர் என்று நிரூபிக்க விரும்புகிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे चतुर्थस्याम् अस्यां सुभतिथौ स्थिरवासर युक्तायां रेवती नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.